வணக்கம் மக்களே, இது வந்து காந்தாரி மிளகு செடி. காந்தாரி மிளகுன்னா காந்தாரி மிளகாய் செடி. கேரளாவில் ஆயுர்வேத வைத்தியத்தில் இது பயன்படுத்துவாங்க மருந்துக்காக. இது வந்து தானாகவே முளைச்சி வளர்ந்து இந்த மாதிரி காய்ச்சிட்ருக்கு, பார்க்குறீங்களா? இது மரம் முழுக்க, இந்த செடி முழுக்க பழமாக தான் இருக்கும். பறவைகள் சாப்பிடும். இந்த மாதிரி வெளியில் போகிறவங்க வந்து பறிச்சுட்டு போவாங்க. இதுக்கு வந்து சூரிய ஒளி அவ்வளோவா கிடையாது. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து ஆயி மரம் நிற்கிது, பூனை மரம்லாம் நிற்கிது, அப்புறம் வாகை மரம் நிற்கிது. அதனால் நிழல் கிடையாது, நிழல் தான், வெயில் கிடையாது. ஆனாலும் இது காய்ச்சிட்டே இருக்கும். தண்ணி ஊற்றுறதில்ல, பராமரிக்கிறதில்ல, அதுவாகவே முளைச்சி தான் வளருது. ஏன்னா அந்த மண் வளம் அந்த மாதிரி. இந்த ரகங்களை பாதுகாக்கணும். உங்கள் ஊர்களில் இந்த மாதிரி ரகங்கள் இருக்குன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த மிளகுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் ஊரில் இது பேர் காந்தாரி மிளகுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊர்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது இந்த மிளகா பார்த்து சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும், சிம்பிளாக சின்னதாக இருக்கும். பழைய கஞ்சியில் ஒரு மிளகாய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக மணமாக இருக்கும். அந்த வாசனையே நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர்.